Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ராஜி பேசின பேச்செல்லாம் நினச்சிட்டு இருந்த தங்கமயில் அங்கே சரவணனுக்கு சாப்பாடு கொண்டு போகிறாங்க. அங்கே வீட்டில் ராஜியும் மீனாவும் நம்ம கிட்ட பேசின எதையும் சரவணன் மாமா கிட்ட சொல்லவே கூடாது. பாவம் இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுருக்காரு, நான் மனசு வேதனைப்பட்டு ஏதாவது சொன்னால் அவரும் வேதனைப்பட ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சரவணனுக்கு சாப்பாடு வைக்கும்போது இங்கே தங்கமயிலோட முகம் சரியே இல்லைன்னுட்டு, என்ன தங்கமயில் எப்பயும் எனக்கு சாப்பாடு கொண்டு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டே சாப்பாடு பரிமாறுவ, இன்னைக்கு என்னவோ ரொம்ப அமைதியாக இருக்கியே அப்படின்னு கேட்ட உடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு மெதுவாக சொல்கிறாங்க தங்கமயில். அதுக்கு சரவணன், என்ன மயில், காலையில் அப்பா மீனா ராஜியை திட்டினாரே, அந்த பிரச்சனையை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்கியா என்ன அப்படின்னு கேட்க, உடனே தங்கமயில், உங்களுக்கு மாமா பேசுனது மட்டும்தானே தெரியும், அதுக்கப்புறமா ராஜி நம்ம ரூமுக்கு வந்து நான் தான் பாண்டியன் மாமா கிட்ட ராஜி ஹோம் டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த சொன்னேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்னை ரொம்பவே திட்டிட்டா மாமா. சின்ன பிள்ளை தானே ராஜி, ஆனால் அவள் எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை தராமையும் இந்த வீட்டோட மூத்த மருமகன்னு மதிக்காமையும் என்னை ரொம்பவே பேசிட்டா. என்னதான் இந்த விஷயத்த மாமா கிட்ட நான் சொல்லியிருந்தாலும் நான் ஒன்றும் பொய் சொல்லலையே, ராஜி செஞ்சதை தானே சொன்னேன். அது மட்டும் இல்லை, ராஜி மாமாவுக்கு தெரியக்கூடாதுன்னு மாமா கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே அங்கே டியூஷனுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு வந்தாள்ல, அதை தான் நான் மாமா கிட்ட சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்கு? ஆனால் வீட்டில் உள்ளவங்க என்ன புரிஞ்சுக்காம என்னையே திட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க மயில். அதுக்கு சரவணன், ராஜி உன்னை திட்டினானா அதில் கொஞ்சம் காரணம் இருக்குன்னு நீயும் புரிஞ்சுக்கணும் மயிலு. ராஜி ஹோம் டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த ராஜியோ இல்லை எங்கள் அம்மாவோ எங்கள் அப்பா கிட்ட பக்குவமாக எடுத்து சொல்லியிருப்பாங்கல்ல, அதுக்கு முன்னாடி நீ எதுக்கு அப்பா கிட்ட ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த சொன்ன? நீ அப்படி சொல்ல போய் தானே இன்னைக்கு அப்பா ராஜியவும் மீனாவையும் நிற்க வச்சு அந்த வை வெஞ்சிட்டு இருந்தாரு. அதனால தான் ராஜி அப்படி உன்கிட்ட வந்து கொஞ்சம் கோவமாக பேசியிருப்பா. இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, நீ உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தனா இப்படிப்பட்ட பிரச்சனைலாம் உன்னை தேடி வராதுல்ல அப்படின்னு சரவணன் தங்கமயிலுக்கு அறிவுரை சொல்றாரு. உடனே தங்கமயில், என்னம்மா நீங்க அவங்கள மாதிரியே நீங்களும் பேசிட்டு இருக்கீங்களே, நான் என்னவோ வேணும்னு மாமா கிட்ட போய் ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த சொன்ன மாதிரிலாம் பேசுறீங்க, இதுக்கு தான் மாமா வீட்டில் நடக்கிற எந்த விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னே நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வந்த பாண்டியன் மீனாக்கும் ராஜிக்கும் பிடிச்ச மாதிரியே அதிரசம் சமோசான்னு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இதை பார்த்த தங்கமயிலுக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. மாமா காலையில தான் மீனாவையும் ராஜியவும் திட்டினாரு, ஆனா அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறதுக்கு இப்படி சாப்பிட்ற பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரே அப்படின்னு ஓரமா நின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க மயில். இங்க பாண்டியன் மீனா கிட்டையும் ராஜி கிட்டையும், ஏமா உங்க அப்பா உங்களை திட்டினா இப்படிதான் கோவப்பட்டுப்பீங்களா? நீங்களும் ஏன் பொண்ணுங்க தானே, குழலியவும் அரசைக்கிட்டையும் நான் எப்படி பேசி நடந்துப்பனோ அதே மாதிரி தாம்மா உங்ககிட்டயும் நான் நடந்துக்கிட்டேன். ஆனா என்ன, கொஞ்சம் கோவத்துல அதிகமாக பேசிட்டேன், எனக்கே புரிஞ்சுது. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது என் கடமையாச்சே. ஏமா ராஜி, நீ டியூஷனெல்லாம் எடுக்க போக வேண்டாமா, அதான் நான் உங்களுக்காக கடையில் போய் நிறைய நேரம் வேலை செய்ய தயாராக இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்படவும் கூடாது, கஷ்டப்படவும் கூடாது. அதுக்காக தாமா எனக்கு அவ்வளோ கோவம் வந்தது. அது மட்டும் இல்லை, நான் உங்களை என் பொண்ணுங்களா நினைக்கிறேன், உங்களை திட்ட எனக்கு உரிமை கிடையாதா அப்படின்னு கேட்ட உடனே இங்கே மீனாவும் ராஜியும், அப்படிலாம் இல்லை மாமா, நீங்கள் என்னை திட்டுனதில் எனக்கு எந்த கோபமும் இல்லை. ஆனால் பாவம் எந்த தப்பும் செய்யாத மீனா அக்காவையும் இங்கே கோமதி அத்தையும் சேர்த்துல திட்டினீங்க, அதான் கொஞ்சம் மனசு வேதனையாக இருந்தது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன், அட விடுமா, நடந்த விஷயத்தை பற்றி மறுபடியும் மறுபடியும் பேசவே வேண்டாம். அதான் இனி நீ டியூஷன் எடுக்க வேண்டான்னு அப்போவே நம்ம முடிவெடுத்துட்டோம்ல. இனி என்ன ஆனாலும் சரி நான் உங்களை திட்டவே கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேன். நான் உங்கள் மனசு வேதனைப்படுற மாதிரி பேசியிருந்தா இந்த மாமாவை மன்னிச்சிருவீங்கல்ல அப்படின்னு சொல்ல உடனே மீனா, அதெல்லாம் ஒன்று வேண்டாம் மாமா, நீங்கள் எங்களுக்கு அப்பா மாதிரி, நீங்கள் எங்களை பேச எல்லா உரிமையும் இருக்குது, நீங்கள் வாங்கிட்டு வந்ததை நாங்கள் சந்தோஷமாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் பாண்டியன் வாங்கிட்டு வந்த சமோசா அதிரசம்னு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. உடனே தங்கமயிலும் அதிரசத்தை எடுக்க வரும்போது இதை பார்த்து முறைச்சிக்கிட்டே மீனா, தங்கமயிலக்கா வெளிப்பலகாரம் எதையுமே சாப்பிட மாட்டாங்க, அதனால நாமளே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தங்கமயிலை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்ல உடனே அந்த பலகாரத்தை எடுக்க போன தங்கமயிலும் மீனா இப்படி சொன்னதை கேட்டுட்டு இதுக்கு மேலேயும் இதை எடுத்து சாப்பிட்டா அவ்வளவுதான், ரொம்பவே அவமானமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா நின்னுடுறாங்க மயிலு. இங்க பாண்டியனுக்கு நல்லாவே புரிய வருது, நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்திருக்க மீனாவா இருக்கட்டும் ராஜியா இருக்கட்டும் நல்ல பிள்ளைங்க தான். அவங்களே ஒரு முடிவெடுத்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னாங்களே தவிர்த்து இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம பேச்சை மீறி அவங்க ரெண்டு பேரும் எதுவுமே செஞ்சதில்லை. இப்போ கூட ராஜி புதுசாக டியூஷனெல்லாம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது கதிர்க்காக தானே. இங்கே கதிர் வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணுறான், அவனுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கட்டுமேனு இந்த பிள்ளை ராஜியும் டியூஷன் எடுக்கணும்னு நினைக்கிறா. ஆனால் இப்படி நம்ம வீட்டு பிள்ளைங்க வீடு வீடாக போய் டியூஷன் எடுக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு நம்ம மருமக ராஜிக்கு நல்லாவே புரிய வச்சிட்டோம். அதே மாதிரி கதிரும் வேலைக்கு போகாமல் அவன் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி படிச்சுட்டு நம்ம கடையில் வந்து செந்தில் மாதிரியே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டானா எனக்கு அதுவே போதும், என் பசங்க எல்லாரும் என் கூட இருக்கிறது தான் எனக்கு நல்லது, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு பக்கம் பாண்டியன் நினச்சிட்டு இருக்காரு. அதனால இனி ராஜியும் கதிரும் ஒழுங்காக போய் படித்தா மட்டும் போதும், வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்ற விஷயத்த கதிர்கிட்ட எப்படியாவது காலையில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு பாண்டியன். இங்கே இன்னொரு பக்கம் எப்பயும் போல தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் புட்டு புட்டு வைக்கிற மயில் இந்த வீட்டில் எல்லாரும் நடந்துக்கிற விதத்தை பார்த்தா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. மீனாவும் ராஜியும் மாமாவுக்கு தெரியாம எல்லா விஷயத்தையும் செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனா மாமா என்னடானா கோவப்பட்டு திட்டினாலும் சாயந்தரமே அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்துறாங்க. நான்லாம் எங்க அப்பா கிட்ட கோவப்பட்டு எதுவும் பேசுனதே இல்லை. எங்க அப்பா கோவத்துல திட்டினா கூட நான் அமைதியாவே இருந்துருவேன். ஆனா இந்த மீனாவும் ராஜியும் அப்படிலாம் கிடையாது. மாமா மேல உள்ள கோவத்துல எப்படி முறைச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்த மயிலு இந்த விஷயம் எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொல்றதுக்காக பாக்கியத்துக்கு கால் பண்றாங்க. அந்த சமயம் அங்கே பாக்கியம் தங்கமயிலோட அப்பாவை ரொம்ப திட்டிகிட்டு இருக்காங்க. தங்கமயிலோட கல்யாணத்துக்குன்னு அங்கே இங்கேன்னு எல்லார்கிட்டையும் சுற்றி கடனை வாங்கி வச்சுருக்கோம். இப்போ வீட்டில் அரிசி பருப்பு வாங்க கூட சுத்தமாக கையில் பணமே இல்லை. அப்புறம் என்னத்தை சமைச்சு சாப்பிட்றது? அது மட்டும் இல்லை, இங்கே மாப்பிள்ளையும் இப்போ தங்கமயிலும் வீட்டுக்கு வந்தால் கூட சமைச்சு கொடுக்கறதுக்கு நம்மக்கிட்ட அரிசி காய்கறின்னு எதுவுமே இல்லை. வெளியில் போய் வேலை செய்ய சொன்னால் இப்படி வெட்டியாக உட்காந்து பேப்பர் வாசிக்கிறதும் சோம்பேறியாக படுத்து தூங்குறதுமாவே இருக்கீங்க. நான் மட்டும் முயற்சி செஞ்சு அந்த பாண்டியன் குடும்பத்தை ஏமாற்றி இந்த தங்கமயிலுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கலனா என் பொண்ணுங்கள்லாம் கல்யாணமாகாமல் வீட்லேயே இருக்க வேண்டியதாக போயிருக்கும். அடுத்தது நம்ம சின்ன பொண்ணு இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கா, அவளுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டாமா? இப்படியே வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தா நம்ம பொண்ணுக்குன்னு நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. ஒழுங்கா வேலைக்குன்னு போயிட்டு கொஞ்சமாவது சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு பாக்கியம் எப்பயும் போல தங்கமயிலோட அப்பாவை ரொம்ப கத்திட்டு இருக்காங்க. அந்த சமயம் மயில் பாக்கியத்துக்கு கால் பண்ண உடனே பாக்கியம் ரொம்ப கோவமா மயில் கிட்ட, அட என்ன மயில், என்னாச்சு, எதுவும் பிரச்சனை இல்லையே, நீ சந்தோஷமா தானே இருக்க அப்படின்னு கேட்க உடனே தங்கமயில் பாக்கியத்துக்கிட்ட, என்னம்மா ரொம்ப கோவமா பேசுறீங்க, ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கம்மா, வீட்டில் நடந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாமே தான் கால் பண்ணேன், ஆனால் உன் குரலே சரியில்லையே, என்னம்மா ஆச்சு அப்படின்னு விசாரிக்கிறாங்க தங்கமயில். உடனே பாக்கியம், அட என்னத்தம்மா சொல்றது, உனக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை. நீ கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் எப்படி இருந்தியோ அதே நிலமைதாம்மா தொடர்ந்துட்டு இருக்கு. நல்ல வேலை உன்னையாவது ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த நிம்மதி மட்டும்தான் எனக்கு இருக்கு. வீட்டில் அரிசி பருப்புன்னு எதுவுமே இல்லை, காய்கறியை பார்த்தே வார கணக்காகுது. ஆனால் இதை எதை பற்றியுமே யோசிக்காம உங்கள் அப்பா அவர் பாட்டுக்கு பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. அதனால தான் உன் தங்கச்சியும் காலேஜ் படிக்கிறா, அவளுக்கும் கொஞ்சமாவது வாய்க்கு ருசியாக ஏதாவது சமைச்சு கொடுத்தா தானே நல்லா படிப்பா, அவளுக்கும் அப்போ தானே ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியும். இதை எதை பற்றியுமே உங்கள் அப்பா யோசிக்காம இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியம். உடனே தங்கமயில், இன்னும் நம்ம குடும்பத்தோட நிலைமை மாறவே இல்லையாமா. இங்கே மாமா பெரிய கடைலாம் வச்சிருக்கிறதுனால எங்கள் வீட்டில் எந்த ஒரு பொருளுக்கும் எப்பயும் தட்டுப்பாடே வந்ததில்லை. கொஞ்சம் பொருள் கம்மியானாலும் உடனே அத்தை கால் பண்ணி சொன்ன உடனே கடையிலேருந்து செந்தில் தம்பி இல்லைனா பழனி சித்தப்பா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. அதனால தான் நான் இங்கே கல்யாணம் ஆயிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம குடும்பத்தை பற்றி நான் கொஞ்சம் கூட யோசிக்காமையே விட்டுட்டேமா. நீங்களும் அப்பா தங்கச்சின்னு எல்லாரும் நல்லா இருக்கீங்க, கடன் பிரச்சனையை ஓரளவு சரி கட்டியிருப்பீங்கன்னு நினச்சேன். அதனால தாம்மா இந்த விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க மயில். உடனே பாக்கியம், ஏன் மயில், இதென்ன நம்ம குடும்பத்துக்கு புதுசா? உங்கள் அப்பா வேலைக்கே போகாமல் ரெண்டு பொட்டை பிள்ளையவும் நான் தானே படிக்க வச்சு இப்போ உன்னையும் கரை சேர்த்துருக்கேன். அதே மாதிரி உன் தங்கச்சியும் படிக்க வச்சு நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு வச்சுட்டேன்னா எனக்கு அதுவே போதுமா. வீட்டில் அது இல்லை இது இல்லைன்னு எப்பயும் போல் நான் புலம்புற புலம்புறதெல்லாம் வழக்கம் தானே. நீ இதை பற்றி கவலைப்படாத, நீ அந்த குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக தான் உன்னை பொய் சொல்லிலாம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் மயில் அப்படின்னு பாக்கியம் தான் குடும்பத்தை கூட நடத்த முடியாமல் கடன் பிரச்சனையிலையும் வீட்டில் பொருட்கள் எதுவுமே இல்லாத விஷயத்தையும் மயில்கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே மயில் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு, இங்கே கல்யாணம் ஆயிட்டு வந்துட்டேன், என் புருஷனும் கை நிறைய சம்பாதிக்கிறாரு, ஆனால் என் குடும்பத்துக்கு உதவ என்கிட்ட பணம் இல்லையே, என் குடும்ப சூழ்நிலையை சொல்லி என் வீட்டுக்காரர்கிட்ட பணம் கேட்டால் அப்போ கல்யாணத்தை இவ்வளோ நல்லா நடத்தின உங்கள் வீட்டில் சாப்பிடக்கூடவா வழி இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டாங்கன்னா அப்புறம் நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாமே இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய வந்துடும். அதனால் இப்போதைக்கு வாயை திறக்காமல் இருக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே பாண்டியன் மாமா தான் பெரிய கடையெல்லாம் வச்சுருக்காரே, நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சம் பொருட்களை எடுத்துகிட்டு போய் நம்ம அம்மா வீட்டில் கொடுத்தா என்ன தப்பாவா நினச்சிக்க போகிறாரு? நம்ம வீட்டுக்கு பொருள் கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம அம்மா வீட்டுக்கும் தேவையான பொருளெல்லாம் கொண்டு போய் கொடுத்தா அம்மாவும் நம்ம தங்கச்சியும் நல்லா சமைச்சு சாப்பிடுவாங்கல்ல. இப்போ நான் நல்லா வசதியாக வாழ்கிறதுக்கு எங்கள் அம்மா தானே காரணம் அப்படின்னு நினச்ச மயில் எப்படியாவது பாண்டியன் கடைக்கு போய் யாருக்குமே தெரியாமல் நம்ம வீட்டுக்கு பொருள் எடுக்கிற மாதிரி நம்ம அம்மா வீட்டுக்கு பொருள் எடுத்துகிட்டு போய் எப்படியாவது சேர்த்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வெளியில் போகும்போது பாண்டியன் மாமா கடைக்கு தான் போகிறேன்னு அத்தைக்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக எதுக்கு போகிற, ஏன் போகிற, நான் தான் இனி கடை பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனேன்னு சொல்லுவாங்க. அதனால் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே பாண்டியன் மாமா கடைக்கு போயிட வேண்டிதான் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க தங்கமயில். அங்கே கடையில் இருக்க பாண்டியன் குமரேசன் சித்தப்பா கிட்ட, ஆமா சித்தப்பா நீங்கள் வேணா போய் சாப்பிட்டு வாங்க, நான் வெளியில கொஞ்சம் ஒரு வேலையாக போக வேண்டியதாக இருக்குது, இன்னைக்கு சாப்பிட வர மாட்டேன்னு கோமதிக்கிட்டேயும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே செந்தில்கிட்டையும் பழனிக்கிட்டையும் போய் டெலிவரி கொடுக்க வேண்டிய இடத்துக்குலாம் சீக்கிரமாக போயிட்டு வாங்க, கடையில் குமரேசன் சித்தப்பா மட்டும்தான் இருப்பார், கூட துணைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இருந்தால் தான் நல்லது, நான் வெளியில் ஒரு வேலையாக போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பக்கம் குமரேசன் சித்தப்பா வெளியில் ஹோட்டலில் போய் சாப்பிட போயிடுறாரு. இன்னொரு பக்கம் செந்திலும் பழனியும் டெலிவரி கொடுக்கறதுக்காக வெளியில் பைக் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இங்கே கோமதி கிட்ட நான் கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன் தே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புன மயில் நேராக யாருக்குமே தெரியாமல் பாண்டியனோட கடைக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே பாண்டியன் கடைக்கு தங்கமயில் வரதை பார்த்துட்டு, என்னம்மா மயில் இப்படி வேகாத வெயிலில் கடையை பார்த்து வந்திருக்கியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை மாமா, கோயிலுக்கு போனேன்னா அப்படியே நம்ம கடையவும் ஒரு எட்டு பார்த்துட்டு போலாமேன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே தங்கமயில் இங்கே பாண்டியன் கிட்ட, மாமா வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் நானே கொண்டு போயிரட்டுமா, கொஞ்சம் புட்டை விற்கணுன்ட்டு இருக்க மாமா, அதுக்குண்டான மாவு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள்னு எல்லாத்தையும் நானே கொண்டு போயிடுறேனே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பாண்டியன், அட என்னம்மா மயிலு, ஒரு ஃபோன் கால் பண்ணி சொன்னா அங்கே செந்தில்கிட்ட எல்லா பொருளையும் நானே கொடுத்து விட்டுருப்பேனே, அதை விட்டுட்டு நீ ஏமா வெயில்ல இந்த பொருளெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்திருக்க, நீ கோயிலுக்கு போயிட்டு வந்த பிள்ளை நேராக வீட்டுக்கு போகாமல் இங்கே வந்திருக்கியேம்மா, ஒரு கால் பண்ணி சொல்லியிருந்தா உடனே செந்தில் வந்து கொடுத்துருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே மயில், பரவாயில்ல மாமா, நம்ம வீட்டுக்காக தானே பொருள் எல்லாத்தையும் கொண்டு போக வந்திருக்கேன், பாவம் அவங்க டெலிவரி பண்ணுறதுக்காக செந்திலும் பழனி சித்தப்பாவும் வெளியில் போயிருக்காங்கல்ல, அப்புறம் அவங்க எதுக்கு மாமா அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கணும், கடையிலேயே நிறைய ப வேலை பார்த்துட்டு இருக்காங்க, பாவம் அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நான் வீட்டுக்கு தேவையான பொருளை தானே எடுக்க வந்தேன், நானே கொண்டுட்டு போய் அத்தைக்கிட்ட எல்லாத்தையும் பத்திரமா கொடுத்துட்றேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அவங்க அம்மா வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே ஒரு பேக்கில் பத்திரமா எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. பாவம் அம்மா வீட்டில் அரிசி பருப்புன்னு எதுவுமே இல்லைன்னு ரொம்ப வேதனையாக பேசிகிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு நம்ம எல்லா பொருளையும் கொண்டு போய் கொடுக்குற மாதிரியே மாதம் மாதம் எப்படியாவது இங்கே யாருக்கும் தெரியாமல் மாமா கடைக்கு வந்து பொருளெல்லாம் கொண்டு போய் அம்மா கிட்ட எப்படியாவது சேர்த்துடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவங்க குடும்பத்துக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து வச்ச தங்கமயில் இங்கே பாண்டியன் கிட்ட, சரி மாமா தேவையான பொருள் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன், நானே பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது கரெக்டாக பழனியும் செந்திலும் அங்கே கடைக்குள்ளே வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த தங்கமயில் ரொம்பவே பதறி போயிடுறாங்க. கையில் இருக்க பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு நாங்களே வீட்டில் கொண்டு வந்து கொடுக்குறோன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பதட்டத்தில் இருக்கும்போது இங்கே பழனி உடனே தங்கமயில் கிட்ட, என்ன மயில் மறுபடியும் இந்த வெயிலில் எங்களுக்காக சாப்பாடெல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்ட போல அப்படின்னு கேட்க, உடனே பாண்டியன் பழனி கிட்ட, அதான் உங்கள் அக்கா கோமதி இனி மயில் கடை பக்கமே வரக்கூடாது, சாப்பாடெல்லாம் வீட்டில் வந்து தான் சாப்பிடணும்னு பெருசாக ஆர்டர்லாம் போட்டிருக்காரு, அதை மீறி மயில் எப்படி சாப்பாடு கொண்டு வர முடியும், வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் தங்கமயில் கடைக்கு வந்துச்சான், இப்படியே கோயிலுக்கு போயிட்டு அந்த வழியாக வந்துட்டு போறா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தங்கமயில், இதுக்கு மேலே இங்கே நின்னோன்னா நமக்கு பெரிய பிரச்சனை வந்துடும், பேசாமல் கிளம்பிட வேண்டியதான், எடுத்த பொருள் எல்லாத்தையும் நம்ம வீட்டில் கொண்டு போய் சேர்க்க வேண்டாமா, இப்படியே பேசிகிட்டு இருந்தா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மாமா நான் கிளம்புறேன், நான் ஆட்டோவில் தான் வந்திருக்கேன், பத்திரமா வீட்டுக்கு போயிடுவேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே தங்கமயில் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த செந்தில் மெதுவாக பழனிக்கிட்ட, என்ன மாமா இதெல்லாம் புதுசாக இருக்கே, வீட்டுக்கு ஏதாவது பொருள் தேவைன்னா அம்மா என்கிட்ட தான் கால் பண்ணி சொல்லுவாங்க, நான் தான் வீட்டில் உடனே கொண்டு போய் கொடுப்பேனே, அதெல்லாம் விட்டுட்டு மயில் எதுக்கு இப்போ கடையில் வந்து வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லை நான் மத்தியானம் சாப்பிட வரும்போது வீட்டுக்கு தேவையான ஏதாவது பொருளை எடுத்துகிட்டு வரணுமான்னு அம்மா கிட்ட கேட்டதுக்கு, இல்லைடா அப்பா ஏற்கனவே எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாரு, நானும் எல்லாத்தையும் பாட்டிலில் போட்டு நிரப்பி தான் வச்சுருக்கேன், இப்போதைக்கு எந்த பொருளும் வேண்டான்னு அம்மா சொன்னாங்களே, அப்புறம் மயில் எதுக்கு இவ்வளோ பெரிய பேக்கில் இவ்வளோ பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு பழனி, ஒன்றும் புரியலப்பா, இந்த பொண்ணு தான் சமையல் கட்டில் நின்று எல்லாத்தையும் சமைச்சு கொடுத்துட்ருக்காள, அவளுக்கு தெரியாதா வீட்டில் என்ன பொருள் இல்லை என்ன பொருள் வேணும்னு, சரி விடு, மயில் எடுத்த பொருளை நம்ம வீட்டுக்கு தானே கொண்டு போக போறா, வேற என்ன அவங்க அம்மா வீட்லேயே கொண்டு போய் கொடுக்க போறா, வா செந்தில் நம்ம இருக்கிற வேலை எல்லாத்தையும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாண்டியன் கடைக்கு போன மயில் பொய் சொல்லி எடுத்த எல்லா பொருளையுமே உடனே பாக்கியத்தோட வீட்டில் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போறாங்க. இங்கே பாக்கியம் தங்கமயில பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே மயில் கொண்டு வந்த வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே இங்கே பாக்கியத்தோட கையில் கொடுத்து, அம்மா இதில் அரிசி பருப்பு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குது, இது எல்லாத்தையும் என் மாமா கடையிலேருந்து யாருக்குமே தெரியாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கேம்மா, நீ வீட்டுக்காக இது எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கோ, உனக்கு இனி ஏதாவது தேவைனாலும் எனக்கே கால் பண்ணி சொல்லுமா, நானே வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கேன், அதை விட்டுட்டு அப்பாவை திட்டாதம்மா, படிக்கிற நம்ம தங்கச்சிக்கு நீ நல்லா இனி சமைச்சு கொடு அப்படின்னு சொல்ல, உடனே பாக்கியம், இப்போதாண்டி அந்த வீட்டில் உன்னை கெட்டி கொடுத்தது பெருமையாக நினைக்கிறேன், அந்த வீட்டோட மூத்த மருமகன்றதை இப்போதான் உணர்ந்து நடந்துட்டு வர. ஆமாடி மயிலு, யாருக்குமே தெரியாம கடையிலேருந்து இவ்வளோ பொருளை உன் மாமா கண் மறைச்சி எப்படிடி கொண்டு வந்த, இந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பாக அவர்கிட்ட நீ மாட்டிப்பியே அப்படின்னு கேட்க, அதுக்கு மயில பாக்கியத்துக்கிட்ட, நீ அதை பற்றி கவலைப்படாதம்மா, நான் துணிஞ்சி இந்த மாதிரி பொருளை எடுத்துட்டேன்ல, இனி என்ன நடந்தாலும் நான் தானமா சமாளிச்சாகணும். நான் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்த மாதிரிலாம் காமிச்சிக்கல, எங்கள் வீட்டுக்கு பொருளை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் மாமா கிட்ட சொல்லி பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படியே கேட்டாலும் எல்லாத்தையும் பிரித்து பாட்டிலில் கொட்டி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவேம்மா. வீட்டில் அரிசி பருப்பு எதுவுமே இல்லைன்னு நீ ஃபோன் பண்ணி சொன்ன உடனே எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாயிருச்சுமா. அதனால தான் நான் கோயிலுக்கு போகிறேன்னு அத்தைக்கிட்ட போய் சொல்லிட்டு மாமா கடைக்கு போய் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னும் லேட்டாக போனால் அத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. நீ இந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து பத்திரமா உள்ள வைமா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்துக்கிட்டே கொஞ்ச நேரம் பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க தங்கமயில். எங்கள் வீட்டில் இருக்க கோமதி, மயில் கோயிலுக்கு போய் ரொம்ப நேரம் ஆகுது, எப்பயும் கோயிலுக்கு போனால் இங்கே ஒரு அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவா, இன்னைக்கு என்ன ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் ஆளை காணுமே அப்படின்னு மயிலுக்காக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க கோமதி. அந்த சமயம் கோயிலேருந்து வர மாதிரியே இங்கே தங்கமயில் வீட்டுக்குள்ளே வர உடனே கோமதி, என்ன மயில் ஏன் இவ்வளோ நேரமாச்சு? வீட்டில் இன்னைக்கு அவர் வேற சாப்பிட வர மாட்டேன்னு சொல்லிட்டாரு, வெளியில் ஏதோ வேலை இருக்கான், வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன், நீயும் கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரம் வருவேன்னு பார்த்தா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சே, ஏன் வேற எங்கேயும் போயிட்டு வரியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. உடனே மயில், அதுவா அத்தை, அது வேற ஒன்றும் இல்லை அத்தை, கோயிலுக்கு போனேன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க, அவங்கக்கிட்ட எல்லாம் பேசிட்டு அப்புறம் வீட்டுக்கு வர கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அத்தை, அதனால தான் நான் வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு தானே போனேன், வேற எதுவும் உங்களுக்கு வேணுமாத்த அப்படின்னு கேட்குறாங்க. சரி மயிலு, நீ வெயிலில் போயிட்டு வந்திருக்க, நீ கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க கோமதி. எப்படியோ கோமதி அத்தையை ஒரு வழியாக சமாளிச்சாச்சு அப்படின்னு நினச்ச தங்கமயில் இன்னைக்கு மாதிரியே மாதம் மாதம் எங்கள் அம்மா வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் பாண்டியன் மாமா கிட்ட போய் சொல்லி எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் அம்மா கிட்ட கொடுத்துடணும். நான் எப்படி இந்த வீட்டில் நல்ல வசதியாக எல்லா உணவும் கிடச்சி இங்கே வகை வகையாக சாப்பிட்றணும், அதே மாதிரி என் தங்கச்சி அம்மா அப்பான்னு எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மயில். இங்கே கடை எல்லாத்தையும் சாத்திட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நைட்டு இங்கே பாண்டியன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கோமதி கிட்ட, ஆமா கோமதி, வீட்டுக்கு ஏதாவது பொருள் தேவைன்னா நீ எப்பயும் போல செந்திலுக்கு கால் பண்ணி சொல்ல வேண்டியதானே, அவன் வந்து உடனே கொடுத்துருவான்ல, அதை விட்டுட்டு நம்ம தங்கமயில எதுக்காக நம்ம கடைக்கு அனுப்புன? பாவம் தங்கமயில் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துட்டு வரேன்னு அவ்வளோ பொருளையும் தூக்கிட்டு வந்துச்சே, நீ அதை எல்லாத்தையுமே எடுத்து என்ன ஏதுன்னு பாத்தியா அப்படின்னு கேட்குறாரு. பாண்டியன் இப்படி திடீர்னு சொன்னதை கேட்டு கோமதிக்கு ஒண்ணுமே புரியல. என்னங்க சொல்றீங்க, மயிலு மறுபடியும் கடைக்கு வந்தாளா? அதுவும் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுக்க வந்தாளா? என்கிட்ட என்னவோ கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனா, ரொம்ப லேட்டாக வந்தா என்ன ஏதுன்னு விசாரிச்சேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன்னு வேற சொன்னாலே, கடைக்கு வந்த விஷயத்த என்கிட்ட மயிலு சொல்லவே இல்லையே, இந்த விஷயத்த ஏன் மறைச்சா அப்படின்னு கேட்டுட்டு கோவமா கோமதி உடனே மயிலை வெளியில கூப்பிடுறாங்க. அப்புறம் கோமதி மயில்கிட்ட, ஏன் மயிலு இன்னைக்கு நீ மதியானம் நம்ம கடைக்கு போனியா, இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே, அது மட்டும் இல்லை நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுக்க போறேன்னு கவர் ஃபுல்லாக பொருளை கொண்டு வந்தியாமே, நீ வரும்போது வெறுங்கையோடல வந்த அப்படின்னு கேட்டுறாங்க கோமதி. என்ன கோமதி சொல்ற, வீட்டுக்கு தேவையான பொருள் நிறையவே இவ மயில கொண்டு வந்தாலே, நீ என்னவோ வெறுங்கையோட வந்தான்னு சொல்லிட்டு இருக்கியே, வர வர வீட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு பாண்டியன் ரொம்பவே கத்துறாரு. எப்படியாவது பொய் சொல்லியாவது இந்த பிரச்சனையை சமாளிச்சுதான் ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்த மயில், அது ஒன்றும் இல்லை மாமா, நான் கடையில் வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் எடுத்தது எல்லாமே உண்மைதான். அந்த பொருள் எல்லாத்தையும் நான் வீட்டுக்கு தான் கொண்டு வந்தேன். அத்தை என்னை சரியாக கவனிக்கல போல. நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தேன்னா வீட்டுக்கு வந்த உடனே எல்லாத்தையும் அது இது இடத்துல வச்சு பாட்டிலில் போட்டு நல்லா நிரப்பி வச்சுட்டேன். அதை அத்தை கவனிக்கல, அதனால தான் அத்தைக்கு எதுவுமே தெரியலை. அது மட்டும் இல்லை, இப்போ அத்தை கிச்சன் பக்கம் வரதே இல்லை. சமையல் வேலை எல்லாத்தையும் நான் தானே பார்க்குறேன். அங்கே சமையல் கட்டில் என்ன இருக்குது என்ன இல்லைன்றது எனக்கு தானே தெரியும். அதனால தான் நேராக கடைக்கு வந்து தேவையான பொருளை நானே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் என்ன மாமா தப்பு இருக்குது அப்படின்னு மயில் பொய் சொன்னதை கேட்டு இங்கே ஒரு நிமிஷம் கோமதிக்கு எதுவுமே புரியல. நான் நல்லா தானே பார்த்தேன், மயில் வீட்டுக்கு வரும்போது அவள் கையில் எதுவுமே இல்லையே, ஆனால் இவ ஏதோ நிறைய பொருள் கொண்டு வந்ததா சொல்கிறாளே, ஒருவேளை மயில் சொல்கிற மாதிரி நான் தான் கவனிக்கல போல அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு இங்கே கோமதியும் குழப்பத்தில் நம்பிடுறாங்க. உடனே பாண்டியன் மயில்கிட்ட, இன்னைக்கு ஏதோ கடையில் வந்து பொருளெல்லாம் எடுத்துட்டோமா மயில், ஆனால் மறுபடியும் மறுபடியும் இப்படி செய்கிறதெல்லாம் எனக்கு என்னவோ இஷ்டம் இல்லை. ஏன்னா வீட்டுக்கு என்ன பொருள் தேவை என்ன வேணும்னு எப்பயுமே செந்தில் தான் கொண்டு வந்து கொடுப்பான். அதனால இனி உங்கள் அத்தை சொன்ன மாதிரி கடப்பக்கம்லாம் வராமல் வீட்டு வேலையை மட்டும் பார்த்துட்டு எங்களுக்கு தேவையானதை கவனிச்சுக்கிட்டாலே போதும் மயில். வீட்டில் நாங்கள் இத்தனை பேர் இருக்கும்போது நீ வந்து வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் கடையில் எடுத்தனா பார்க்குறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, ஒன்றை நாங்கள் வேலை ஏவுற மாதிரி தானே பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, நீ கடைக்கு வந்தனா கண்ணு பற்றும் அப்படி இப்படின்னு உங்கள் அத்தை வேற சொல்லியிருக்கால, அதனால இனி தேவையில்லாமல் கடப்பக்கம்லாம் வராமல் இங்கே நல்லபடியாக சரவணனுக்கு சாப்பாடு கொண்டு போ. உனக்கு தேவையான நாளில் நீ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். உனக்கு உங்கள் அம்மா அப்பா தங்கச்சியை பார்க்கணுன்னா அங்கே கூட போயிட்டு வா, அதை எதுவுமே தப்பு கிடையாது. நீ அப்படி செஞ்சேன்னா எனக்கு மனசு சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் மறுபடியும் கடப்பக்கம் வரணும் பொருளை எடுக்கணும்லாம் நீ நினைக்காதம்மா மயிலு, வீட்டுக்கு தேவையானதை நாங்களே கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். பாண்டியன் இப்படி சொன்னதை கேட்ட மயில், இன்னைக்கு மாதிரியே மாதம் மாதம் உங்கள் கடையில் இருக்க பொருளெல்லாம் கொண்டு போய் நம்ம அம்மா வீட்டில் கொடுக்கலான்லாம் திட்டம் போட்டோமே, ஆனால் மாமா என்னடானா இப்படி கடை பக்கமே வரக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டாங்களே, அப்புறம் எப்படி நம்ம குடும்பத்துக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்துகிட்டு போய் எங்கள் அம்மா கிட்ட கொடுக்கறது? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நான் பொய் சொல்லி தான் தப்பிச்சிருக்கேன். இன்னைக்கு மட்டும் வசமாக இங்கே கோமதி அத்தைக்கிட்டேயும் பாண்டியன் மாமா கிட்டேயும் மாட்டியிருந்தேன்னா என்ன என் வீட்டோடு அனுப்பியிருப்பாங்க. நல்ல வேலை பொய் சொல்லி எப்படியோ தப்பிச்சிட்டேன். இனி கடப்பக்கம் போகாமல் பணத்தையாவது கொடுத்து அம்மாவுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிக்க சொல்லணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க தங்கமயில்.